ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சம்சேவ்ய சப்தசத சம்யமி சார்வபௌமைஹ சத்தேஷிகைः சகலசாஸ்திரவிதாம் வரிஷ்டைः ஏகாந்திபிः பரமபாகவதைர்நிஷேவ்ய ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். எழுநூறு யதிகள் சூழ, உமது மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட பலரும் சூழ, அனைத்து சாஸ்திரங்களும் அறிந்தவர்கள் சூழ நின்றுள்ளனர். இப்படிப்பட்ட பரம பாகவதர்களை காக்க வேண்டும். ராமானுஜரே எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.